உலகத்திலேயே அதிக மர்மம் நிறைந்த சாபம் எது தெரியுமா? அது எகிப்துல இருக்கிற துத்தன்காமுன் என்பதின் சாபம். பத்தொன்பது இருபத்திரண்டு மைனஸ் இல் பிரிட்டிஷ் ஆர்கியாலஜிஸ்ட் ஹவார்ட் கார்ட்டர் இந்த மூன்றாயிரம் வருடம் பழமையான பேரரசர் மண்டபத்தை கண்டுபிடிச்சார். ஆனா அதன் கதவை திறந்த உடனே மரணம் ஆரம்பம். முதல்ல இந்த திட்டத்துக்கு பணம் கொடுத்த லோர்ட் கார்னர்வன் திடீர்னு ஜலதோஷம், கொசு கடி காரணமா மரணமா போனார். அடுத்து அந்த குழுவில் இருந்த இருபது பேர் வரிசை வரிசையா விசித்திரமான விபத்துல சாவு. யாராவது ஐ டிஸ்டர்ப் பண்ணினா அவர்களுக்கே மரணம் வரும் அப்படின்னு அதன் சுவரில் எழுதியிருந்ததாம். நம்புறவங்க சொல்றாங்க, அவனின் தூக்கத்தை கலைத்தால் மரணம் உன்னை தேடும். ஆனா விஞ்ஞானிகள் சொல்றாங்க, கூண்டின் உள்ளே இருந்த பழைய பாக்டீரியா தான் அவர்களை கொன்னது. எது உண்மை? சாபமா அல்ல அறிவியலா? மர்மம் இன்னும் தொடருது. இந்த மாதிரி அதிர்ச்சி உண்மைகள் வேண்டுமா? லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Brain Echo.